வணக்கம் நேயர்களே. அக்டோபர் மாதத்திற்குண்டான மேச ராசிக்குண்டான பலன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்கிறவங்க, தொழில் அதாவது சுய தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, நட்பு வட்டம், இப்படி எந்த சூழ்நிலையில இருந்தாலும் 9ஆம் தேதி வரை சுமார். 9ஆம் தேதிக்கு மேலே நவம்பர் 3ஆம் தேதி வரை சரியில்லை, கவனம். நம்மளுடைய அதாவது நிலம் சம்பந்தமா மூத்த சகோதரர்கள்ட்ட இந்த சமயத்துல பேசாதீங்க, இந்த மாசத்துல பேசாதீங்க. 13ஆம் தேதி வரை நம்மளுடைய இளைய சகோதரர்கள் அவங்கள நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். அவங்களுடைய அளவலாக முடியாது, அவங்களுடைய பிரிவை நம்ம வந்து சந்திக்க நேரிடும், அல்லது பிரிந்திருப்பாங்க நம்மளை விட்டு. பண விஷயத்துல வாக்கை காப்பாற்ற முடியாது. அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் வெற்றி பெறணும்னா ரொம்ப அமைதியை கடைபிடிக்க வேண்டியது வரும். நகைக்கான வட்டி, வண்டிக்கான டியூ, கேஜெட்ஸ்க்கு கட்ட வேண்டிய பணம், சில நேரங்களில் தேங்கி இருக்கிற இபி பில்லு, இந்த மாதிரி கூட வந்து அச்சுறுத்தும். வணக்கம் நேயர்களே. நாம அக்டோபர் மாதத்தில் மேச ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் jothidam சம்பந்தமாகவும் நாங்கள் போடுற இந்த காணொலியை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்களும் தொடர்ச்சியான பலனை பெற சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் நேயர்களே. வாங்க பலனுக்குள்ள போவோம். மேசராசி, ராசிநாதன் செவ்வாய் 7. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து சமூக உறவுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சமூக உறவுல சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதாவது தொழிலையோ பழக்க வழக்கத்திலையோ நட்பு வட்டாரத்திலையோ சமூக உறவுல கொஞ்சம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வியாபாரம், சுய தொழில், இதுல அந்நிய மற்றும் வெளியாட்கள், நண்பர்களால் அறிமுகமாகி நண்பரானவர்கள், இவர்களோட நாம வந்து கூட்டு சேர்ந்தோ அல்லது ஒப்பந்தத்தின் பேரிலோ பயணிப்பவர்களுக்கு அந்நியர்களால் லாபம் உண்டு. 13ஆம் தேதி வரை மிகுந்த கவனம், பின்பு சுபம். இதுல அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும், சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியது வரும்.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க, நட்பு வட்டத்துல இருக்கிறவங்க 9ஆம் தேதி வரை சுமார் 9க்கு மேல் நவம்பர் 3 வரை சரியில்லை, கவனம். எந்தெந்த தொழில்காரங்க? குறிப்பா டிராவல்ஸ், ஃபேன்சி, நகைக்கடை, ரெடிமேட், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், கலைஞர்கள், செல்போன், கண்ணாடி கடை வச்சிருக்கிறவங்க, அதாவது ஆப்டிகல்ஸ், இவங்கெல்லாம் பண விஷயத்துல வாக்கை காப்பாற்ற முடியாது, ஒரு சின்ன கவலை வரும். அக்டோபர் 9ல இருந்து நவம்பர் 3 வரைக்கும் வெற்றி பெறணும்னா கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது வரும் நேயர்களே. எதனால? நகைக்கான வட்டி, வண்டிக்கான டியூ, கேட்ஜெட்ஸ்க்கு கட்ட வேண்டிய பணம் சில நேரங்கள்ல தேங்கி இருக்குது. இபி பில்லு கூட கொஞ்சம் கவலை கொடுக்கும் உங்களுக்கு. ஆண் பெண் தம்பதியா இருந்தா பொறுமையை கடைபிடிக்கணும், வார்த்தையை தடிக்க விடக்கூடாது. 9ல இருந்து குறிப்பா நவம்பர் 3 தேதி வரைக்கும் மனைவிக்கு ஆணா இருந்தா மனைவிக்கு சில சில மருத்துவ செலவுகளும், பெண்ணா இருந்தா கணவர்கள்னால கொஞ்சம் ஒரு லிக்கட் இருக்கிறது, கொஞ்சம் இந்த பீர் பிராந்தி இந்த மாதிரி இந்த ஐட்டங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, இதனால கொஞ்சம் இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது அஜீரண கோளாறுகள்னால. ஆதலால் 5ல் கேது இருப்பதால் மேசராசி நேயர்களே காக்க காக்க குடலையும் வயிறையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்துல 2 பேர் கோவப்படப்படாது. தம்பி 13ஆம் தேதி வரைக்கும் நம்ம தம்பி தங்கைகளை வந்து நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம், அவங்களோட கொஞ்சம் அளவலாக முடியாது சார். அதாவது பேசலைன்னாலும் அதாவது ரொம்ப அவங்க லைக் பண்ணுவோம், சார் தம்பி இருந்தால் தங்கை இருந்தால் எவ்வளோ ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு அவங்கள கொஞ்சம் மிஸ் பண்ண வேண்டிய சூழல் வரும். நிலத்தை பத்தி அது சம்பந்தமா பிரிக்கிறத பத்தி மூத்த சகோதரர்கள்ட்ட இந்த டைம்ல பேசாதீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருந்தா 17ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் தம்பி தங்கைகள்கிட்ட சொத்து பத்தி பேசாதீங்க, பிரிக்கிறத பத்தி பேசாதீங்க. காக்க காக்க நாவை காக்க, பேச பேச சிந்தித்து பேச. இந்த செல்போன் யூஸ் பண்றவங்க டேட்டாவை வந்து ஏதோ ஒரு வழியில சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பென்டிரைவ்லையோ இல்லை லேப்டாப் யூஸ் பண்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்றவங்க ஹார்ட் டிரைவ்லையோ மாதிரி போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைகள்கிட்ட செல்போனை கொடுத்துறாதீங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, டேட்டா பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிடும், கவனமா இருக்கணும். பெண்கள் 15ஆம் தேதிக்கு மேல கருவை காப்பதில் கவனம் தேவை. உணவு வகையில இருந்து சிக்கன் எடுத்துக்கிறதோ, நாட்டுக்கோழி எடுத்துக்கிறதோ, பப்பாளியை தெரியாம எடுத்துக்கிறதோ தவிர்த்தரணும். பஸ் பிரயாணத்தை தவிர்த்தரணும்.
ரொம்ப அத்தியாவசியம் ஏற்பட்டால் ஒழிய பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடாது. 19ஆம் தேதிக்கு மேல கருவையும் குழந்தையும் காக்க ஒரு பெரிய உரையம் உண்டு. பெண்களா இருந்தா சுகப்பிரசவம் சிசேரியனா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை உள்ளவர்களா இருந்தா, ஆல்ரெடி குழந்தை உள்ளவர்களா இருந்தா ஒரு பெரிய தொகையை அவங்களுக்காக நீங்க வந்து இந்த டைம்ல செலவழிக்கிறதுக்கு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையா அதுக்கான சைன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு 5 மாசம் ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு பெரிய அமௌண்ட் நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சூழல் உருவாகும். ஷேர் மார்க்கெட் 1 தேதியிலிருந்து 7 தேதிக்குள்ள அந்த ஷேர் மார்க்கெட்டு, பங்கு மார்க்கெட்டு, நிப்டி அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி மார்க்கெட்னால லாபம் இருக்கு. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தினாலும் இளையவர்கள்னாலும் லாபம் உண்டு, ஏதோ ஒரு வகையில. அது தொழிலாவோ பணமாவோ பொருளாவோ இருக்கலாம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு மேல் உச்சகுரு கடகராசியில என்ட்ரி ஆகும்போது மேசராசிக்காரர்களுக்கு கட்டில் சுகத்தை கொடுப்பார், சமூக மதிப்பையும் தூக்கி விடுவார், உயர்த்தி விட்டுருவார், ஆயுள் பாக்கியத்தை கொடுப்பார். கவலைப்பட வேண்டியதில்லை. சுப விரயமும் உண்டு, அசுப விரயமும் உண்டு. ஒரு குழந்தை பிறப்பு அப்படின்னா இல்ல குழந்தையுடைய தொழில் அந்த மாதிரி வளர்ச்சிக்கானது சுப விரயமாகும். தந்தையினுடைய மருத்துவ செலவு கொஞ்சம் அசுப விரயமாகவும் நாம கருத வேண்டிய சூழல் இருக்கு. மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க 14 தேதியிலிருந்து 27 தேதிக்குள்ள தொழிலையும் சமூக உறவுலையும் நட்பு வட்டாரத்திலையும் சில தர்ம சங்கடங்களை சந்திக்க நேரிடும், கவனம். அந்நிய நட்பு மூலியமா ஒரு மறக்க முடியாத பதிவு ஏற்படும். அதாவது மனசுல, அதாவது ஒரு அந்நிய நட்பு மூலியமா ஒரு மறக்க முடியாத ஒரு பதிவு ஏற்படும். 17ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதிக்குள்ள தம்பி, இளையவர்கள், அம்மாவோட தம்பி, தாய் மாமா, இவங்க கூட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒரு வாக்குவாதம் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஆர்குமெண்ட், ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். குரு தந்தை இவர்களுடைய உறவு வந்து மேம்படும். மேலோட்டமா நல்லாவும் இருக்கும். ஏதோ ஒரு டீப்பா ஒரு சின்ன வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு முள் உள்ள ஒரு ஒரு குத்தம், அவங்களுடைய தேவையை நாமளோ நம்மளுடைய தேவையை அவங்களோ ஏதோ ஒரு வகையில பூர்த்தி பண்ணாதனால ஒரு சின்ன ஒரு ஒரு முள் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர் நேர்களே, மேசராசியில் பிறந்த பரணி நட்சத்திரக்காரர் நுண்ணறிவால அவ்வப்போது குழப்பம் வந்து போகும்.
சிகிச்சை சில பேர்த்துக்கு அது எப்படி இருக்கும், உயிர் அணு தன்னுடைய உயிரணுடைய கவுண்டிங் குறைவா இருக்கு, அதை இன்க்ரீஸ் பண்ணணும், அதனால வந்து கொஞ்சம் சில மருத்துவத்தெல்லாம் எடுக்க வேண்டியது வரும். சில பேர் வேண்டி விரும்பி என்ன பண்ணுவாங்க, ஆண்மை பெருகிறதுக்காக வாலண்டியரா போய் மருந்து எடுத்து பண்ணிக்குவாங்க. பெண்களா இருந்தா பிசிஓடி, மாதவிடாய் சம்பந்தப்பட்டது, கொஞ்சம் வயிற்று வலி பிரச்சனை, கண் அல்லது கண்ணாடிக்காக வயதானவங்களா இருந்தா கொஞ்சம் அறுவை சிகிச்சையே தொட்டு வெளியில் வருவாங்க. 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிக்குள்ள வீடு அல்லது பணி சம்பந்தமான இடமாற்றம் யாருக்கு, இந்த பரணி நட்சத்திரக்காரவங்களுக்கு. குலதெய்வ வழிபாடு உண்டு. 29, 30, 31 தொழில்ல பண வரவு தேங்கி வறட்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது நேயர்களே. ஸோ கவனமா இருக்கணும். சில பேர்த்திட்ட நாம வாயை கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை வரும். பரணி நட்சத்திரக்காரவங்க கவனமா இருக்கணும். மேச ராசியில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க குழந்தை சம்பந்தமா, மேற்படிப்பு சம்பந்தமா, அல்லது ஆய்வு படிப்பு, MHD, ஏதாவது எம்ஃபில், PhD அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, இது சம்பந்தமான சில தர்ம சங்கடங்களை வந்து ஏற்படும். 7 தேதியிலிருந்து 17 தேதிக்குள்ள தம்பி அல்லது அது போன்ற ஒரு இளைய சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, பணியிடங்கள்லையோ இல்லை அது போன்ற ஒரு இவங்கள்ட்ட ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வந்து போகும். போட்டியாளருக்கு பயந்து நேர்மையா நடப்பாங்க. ஐயோ அவர் வந்து நான் இந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு செய்ய போக அவர் அங்க வந்து ஏதாவது பத்த வச்சிருவார், வத்தி வச்சிருவாரு, அது என்னுடைய முன்னேற்றத்துக்கு என்னுடைய பண வரவுக்கு தடையாய் போயிடும் அப்படின்னு போட்டியாளருக்கு பயந்தே சில நேரங்களில் நீங்க நேர்மையை கடைபிடிப்பீங்க. ஏன்னா அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், நீங்க எப்படா தப்பு செய்வீங்க, உங்களை ரெட் ஹண்டடா பிடிக்கலாம் அப்படின்னு அவர் வெயிட் பண்ணியிருப்பார். அதனால அவருக்கு பயந்து நீங்க ஒழுங்கா வேலை செய்வீங்க. அந்த காலகட்டத்தில் அக்டோபர் 10 வரை சிகிச்சை அல்லது முதல் குழந்தைக்கான சிகிச்சை அல்லது அப்பாவுடன் ஒரு சின்ன வாக்குவாதம், அப்படி அப்பா இல்லாதவங்க சில அதிகாரிகள்கிட்ட, அரசு சம்பந்தமான சில அதிகாரிகள்கிட்ட ஏதோ அலுவலா போகும்போது சில வாக்குவாதங்களை வந்து கடைபிடிக்க வேண்டும் நேயர்களே. அனைவருக்கும் நல்ல பலன்களை உரைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனால் கட்டத்தின் பொருட்டும் கிரக நகர்வின் பொருட்டும் நாம் மாற்றி சொல்வது ஜோதிட தர்மத்திற்கு முரணாகாது நேயர்களே. ஆதலால் ஒரு மேடு பள்ளம் வரும்போது அதை உணர்ந்து கொண்டு சாதக பாதகத்திற்கு தகுந்தால் போல் நாம் புத்திசாலித்தனமாக செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி நேயர்களே.